இப்ப நாம கன்னிமாரியில Biju toddy shop வெளியில நிக்கிறோம். விவேக் ஒரு படத்துல சொல்லுவார் இல்லையா, உள்ள போனா ஒரு டிஸ்கவரி சேனலே செத்து கிடக்குதியான்னு. நான் பியூர் வெஜிடேரியன், அதனால பிஜுவை வெளியில கூட்டிட்டு வந்துட்டேன். பிஜு கிட்ட இப்ப கேட்க போறோம். நம்ம இப்ப தோப்புக்கு போய் பேசிக்கிட்டு இருக்கும் போது முருகேசன் சொன்னாரு, அதாவது இப்ப இருக்க கல்லுக்கு வந்து அவ்வளவு வியாபாரம் ஆகிறது இல்லைங்க, ஏன்னா அதோட ஆம்பியன்ஸையும் இப்ப விரும்புறாங்க. சோ நல்லா பண்ணி வச்சிருந்தாக்கா அதுக்கான கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளோட கேமரா பர்சன் உள்ள போய் எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிப்பாங்க. சரியா சொல்லுங்க. அதாவது எல்லா கடைகளும் நம்ம இன்னொரு கடையும் நம்ம பார்த்துட்டு வந்தோம். வரும்போது அது ரொம்ப சாதாரணமா தான் இருந்தது, அங்க பெரிய கூட்டம் இல்லை. இங்க பார்த்தா திருவிழா மாதிரி கார்ல இருக்கிறதுக்கே இடம் இல்லை. உங்களுக்கு எப்படி இந்த ஐடியா வந்தது?
மேடம், நம்ம எல்லாம் ஆலப்புழா கோட்டை சைடு போகும்போது தான் கல் நல்லா எல்லாருமே கல் கடையில் போய் சைடிஷ் நிறைய சாப்பிடுவாங்க. நாங்களும் போய் சாப்பிட்டோம். அப்போ ஏன் நம்ம இது வந்து பாலக்காட்டில் பண்ண முடியாது? எல்லாம் ஆலப்புழா கோட்டையும் தான் போய் சாப்பிடுவாங்க. பாலக்காடு ஜில்லாலும் நடக்கும், நம்மளுக்கும் செஞ்சு பார்க்கலாம்னு ஒரு ஐடியாவில் பண்ணி பார்த்தோம். எல்லாம் நேர்மையாக பண்ணுறோம். அதனால ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா வியாபாரம் நடக்குது. கல் நல்லா போகுது, விவசாயிக்கும் நல்லா காசு நல்லா கிடைக்குது.
இப்ப தமிழ்நாட்டுல வந்து கள்ளு கூடவே கூடாதுங்கிறாங்க. நீங்க பாத்தீங்க கள்ளசாராய மரணம் எவ்வளவு நடந்திருக்குது. இது கள்ளு வந்து என்ன அவ்வளவு ஒரு போதை, இதுல வந்து எவ்வளவு ஆல்கஹால் இருக்கு
மேடம்? இதுல வந்து வெறும் 4% தான் ஆல்கஹால் வரும். இது உடம்புக்கு நல்லது. நீங்க பாருங்க, நம்ம காரு பார்க்கிங் போனா முக்காவாசி வண்டியும் டிஎன் வண்டி தான் இருக்கும். திருப்பூர்ல பார்த்தா ஒரு கிட்டத்தட்ட 10 வண்டி 15 வண்டி வந்துருக்கும். அதே மாதிரி கோயம்புத்தூர், சென்னையில இருந்து நிறைய ஃபேமிலிஸ் வர்றாங்க. ஒரு தடவை வந்தா மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே இருக்காங்க. குளிர்ச்சி நல்லா நல்லா பணங்கள் நல்லா உடம்புக்கு நல்லது. உங்க ஊர்ல நிறைய தென்னை இருக்கு, இங்க தென்னை கம்மி தான், ஹையஸ்ட்.
ஆமா, தமிழ்நாடு தான் ஹையஸ்ட்.
அப்போ அங்க கல் வந்தா குடிக்கிற மக்களும் நல்லா இருப்பாங்க, விவசாயம் நல்லா நல்லா வருவாங்க.
இந்த மதுவிலக்கை நோக்கி நம்ம போகலாம்.
அது நோக்கி அப்போ ஆனா அங்க ட்ரிங்க்ஸ் நல்லா சாப்பிடுறது இல்லை, கஞ்சா, பான்பராஜ் இங்க அங்க வந்து இருக்குது.
எல்லாமே இருக்கும்போது இது மட்டும் ஏன் இல்லை?
கல்லு மட்டும் பிராண்ட் பண்ணாங்க.
யூடியூப்ல பாத்தீங்கன்னா Biju toddy shop அப்படின்னு போட்டா அவ்வளவு ஃபேமஸா அத்தனை விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு எப்படி ஆரம்பிக்கணும் அப்படிங்கறது எப்படி தோணுச்சு?
மேடம், எங்க தாத்தா தான் முதல்ல கல் கடை நடத்திட்டு இருந்தாரு. அங்க வேலைக்கு இருந்தார். அப்புறம் அப்பா வந்து, அதுக்கப்புறம் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அப்போ நான் வேற ஃபீல்டுல இருந்தேன். நமக்கு இந்த ஃபீல்டே ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு மாறிட்டு இருந்தோம். அப்போ வந்தோம் இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டு பார்த்தா அப்பெல்லாம் வந்து 5 லிட்டர் கல் தான் விற்கும் சார். ஒய்ஃப் வந்தா அவள் நல்லா பார்ட்னராக நல்லா பண்ணாங்க. அவங்க வந்து டீச்சரு, அந்த வேலையை விட்டுட்டு நமக்கு இது நல்லா பண்ணலாம் சொல்லி இந்த ஃபீல்டு வந்துட்டு எல்லாம் வீட்டில் பண்ணி தான் இங்கே வர்றோம்.
இந்த டிஷ்ஷஸ் நான் வெஜிடேரியன்றனால என்னால உள்ள வர முடியாது.
மேடம், வெஜ்ஜும் இருக்கு,
இல்ல நீங்க என்னென்ன உள்ள குடுக்குறீங்க?
கல்லுக்கு மட்டும் வர்றது இல்லை, சைடிஷ் நாங்கள் நல்லா கொடுக்குறோம். நிறைய ஐட்டம் வச்சிருக்கோம். இது மற்ற கடையில கிடைக்காது மேடம்.
அதாவது இப்போ அங்க தோப்புல இறக்கிட்டு இருந்தாங்க கல்லு. அப்போ அவங்க கிட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கல்லு குடிக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 45-50 வயசுக்கு மேல இருக்கவங்க தான் போறாங்க. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அவ்வளவு விரும்பி போறது இல்லை. ஏன்னா அவங்க வந்து வெளிநாட்டு மதுவுல நாடிதான் போறாங்க. ஆனா நான் இங்க பார்க்கும்போது எல்லாமே யங்ஸ்டர்ஸா தான் இருக்காங்க.
இது கேளுங்க, நீங்க அவங்க எந்த ஊரு கேளுங்க. இல்லை கோயம்புத்தூரா இருக்கும், இல்லை திருப்பூரா இருக்கும், பொள்ளாச்சியா இருக்கும், இல்லை சென்னையா இருக்கும். இந்த மாதிரி உங்க ஊர்ல இதே மாதிரி கல் நல்லா வந்தா நல்லா நடக்கும் விவசாயம். இப்போ மேடம் ஒரு நாளைக்கு ஒரு மாசத்துக்கு எங்க ஊர்ல ஒரு தென்னைக்கு நாங்கள் இப்போ பாட்டு ரூபா 750 ரூபா 700 ரூபா. மேடம் அங்கே நிறைய இருக்குனால நல்ல ஐட்டம் தென்னை நிறைய இருக்குனால நல்லா கிடைக்கும். பனையும் இருக்கு, தென்னையும் இருக்கு, நல்ல கல் அங்கே கிடைக்கும். இங்கே கேரளாவில் வந்து இங்கே சித்தூர்ல மட்டும்தான் தென்னை நிறைய இருக்குதா, இங்க இருந்தா கேரளா ஃபுல் சப்ளை. அப்போ தமிழ்நாடு அப்படி இல்லை, எல்லா இடத்துலையும் தென்னை நிறைய இருக்கு.
சரி, உங்களுக்கு ஒரு நாள் வியாபாரம் அப்படிங்கிறது எவ்வளவு?
சனி ஞாயிறு நல்லா லட்சத்துக்கு மேலே போகும் மேடம்.
லட்சத்துக்கு மேல போகும். தமிழ்நாட்டை பாக்குறீங்க, இவ்வளோ கள்ளச்சாராய சாவு இருக்கு. ஆனா எங்க தமிழ்நாட்டுல தான் வந்து 5 கோடி தென்னை மரங்கள் இருக்கு. ஸோ இப்போ இதை கவர்மெண்ட் வந்து ஏன்னா இங்கேயும் நீங்க பண்ணும்போது அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்கு உங்களுக்கும்.
நல்லா இருக்குது.
ஸோ உங்க கவர்மெண்ட் இது பண்ணிக்கிற மாதிரி எங்களுடைய இதுல வந்து நீங்க வேற என்ன பண்ணணும், விவசாயிகளுக்கான வாழ்வாதாரம் இன்னும் உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
யூத்து வந்துட்டு இப்போ எல்லாம்
டாஸ்மாக் சார்.
டாஸ்மாக்கு, அது விட்டா கஞ்சா, கிராம்சூர் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. கல் வந்தால் அது வந்து கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகும். கல் சாப்பிட்டா உடம்புக்கும் கெடுதல் இல்லை, விவசாயம் நல்லா இருக்கும். நான் சொல்கிறது தான், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கண்டிப்பாக கல் அலோட் பண்ணணும், மக்கள் நல்லா இருக்கட்டும். இந்த கள்ளச்சாரம் பண்ணி இப்போ 50 சம்திங் பேர் சத்தாங்கல்ல, இந்த மாதிரி உள்ள ரிஸ்க்கு மாறி கிடைக்கும்.
அந்த மாதிரி கேரளால நடந்தது இல்லை.
எப்பவாச்சும் ஒரு தடவை நடக்கும். கல் குடிச்சு யாரும் சத்தது இல்லை. அதில் ஏதாச்சும் பார்த்தா கோட்டை அந்த சைடு தான் இங்கே spirit அந்த மாதிரி இருக்கும்.
அதாவது இப்போ தமிழ்நாட்டுல பாக்குறீங்க, எவ்வளவோ போதை இருக்கு, கள்ள சாராயம்லாம் இருக்கு. நீங்க வந்து அஸ் யங்ஸ்டரா நான் கேட்கறேன், கவர்மெண்ட்டுக்கு நீங்க என்ன சொல்றீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதெல்லாமே ஸ்டாப் பண்ணணும். அங்கேயும் இதெல்லாம் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணால் விவசாயிகள் நல்லா இருப்பாங்க. யாரும் அதிகமாக டெத் ஆக மாட்டாங்க.
இது எங்க எத்தனை மணிக்கு இறக்கினது, எங்க இருந்து கொண்டு வந்தது?
3-4 மணிக்கெல்லாம் இருக்குவாங்க தோப்புந்து.
தோப்புல இருந்து
அங்கேருந்து இங்கே கொண்டு வருங்க. 8 மணிக்கு தான் இங்கே ஓப்பன் பண்ணுவாங்க ஷாப்பு.
ஒரு லிட்டர் எவ்வளவு ஆகுது?
ஒரு லிட்டர் 110 ரூபா. லிட்டர் எல்லாருமே வருவாங்க.
யார் யாரெல்லாம் வருவாங்க? இது எவ்வளவு தூரம் இப்போ குடிச்சவங்க வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து கம்ப்ளீட்டா இதை நிறுத்தி 30 34 வருஷத்துக்கு மேல ஆகுது. இப்போ இந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு அப்புறம் கண்டிப்பா கள்ள கொண்டு வந்தே ஆகணும். ஏன்னா நம்மளோட நெய்பரிங் ஸ்டேட்ஸ் கேரளால வந்து அவ்வளவு ஸ்மூத்தா இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும் போது இங்க மட்டும் ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு போராட்டம் கண்டினியூஸ் நடந்துகிட்டு இருக்கு.
இது உடம்புக்கு நல்லது தான் கல். அதே டாஸ்மார்க் மாதிரி அது மாதிரி இல்லை. அது சாப்பிட்டா உடம்புக்கு கேடு. இது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது தான். இது காலையில் 8 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும்.
இல்ல இப்போ உங்களுடைய கடைக்குன்னு வந்து நீங்க எவ்வளவு லிட்டர் கொண்டு வரீங்க, அது வந்து ஒரு நாள் கரெக்டா தீந்து போயிடுமா? அதை பத்தி சொல்லுங்களேன்.
சில டைம் தீர்ந்து போயிடும். இந்த மழை நேரம் கொஞ்சம் கம்மி தான்.
இல்ல சில நேரத்துல ஃபங்க்ஷன் எல்லாம் இருக்கும், தீபாவளி அந்த மாதிரி எந்த மாதிரியான ஃபங்க்ஷன்களுக்கு நிறைய வந்து குடிப்பாங்க, அது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அதெல்லாம் தீர்த்துரும் தூக்கம். அப்படி இல்லை, எல்லா ஃபங்க்ஷனும் வருவாங்க.
கவர்மெண்ட் வந்து ஒரு ஷாப்புக்கு வந்து இவ்வளோ அப்படிங்கிற மாதிரியான வரையறை ஏதாவது வச்சிருக்கா?
அப்படி இல்லை, இல்லை, அப்படி இல்லை. இப்போ அவங்க சேல்ஸ் வளர்க்கிற மாதிரி வந்து இந்த தோப்பு எடுத்துட்டு எத்தனை லிட்டர் தென்னை மரத்துல இருந்து செத்துறாங்க, அந்த லிட்டர் நம்ம கொண்டு வரலாம்.
இதுல இவ்வளவு தேனி மாதிரி இருக்கு, இது எப்படி நீங்க வடிகட்டி கொடுப்பீங்களா எப்படிங்க? அதாவது அங்கேயே வடிகட்டிடுவாங்களா இல்ல இங்க ஷாப்புக்கு கொண்டு வந்து தான் வடிகட்டுவீங்களா?
இல்லை, இங்கே வந்து தான் வடிகட்டும்.
இது வந்து என்ன ஒரு லிட்டரா? இது எப்படி அளவு?
இது 1 லிட்டர்.
எவ்வளவு ஒரு லிட்டர் எவ்வளவு ஆகுது? காசு எவ்வளவு ஆகுது? 110. நீங்க எத்தனை மணிக்கு கரெக்டா போய் அங்க இருக்கணும்? ஏன்னா அந்த எடுத்துட்டு வர்றதுக்கு
5:30 மணிக்கு அவங்க ஒரு 5 மணிக்கு இறக்கிடுவாங்க.
இறக்கிடுவாங்க.
அப்போ நான் போனதுக்கப்புறம் தான் அளந்து எடுக்கிறது.
ஸ்ட்ரைட்டா தமிழ்நாட்டுல எப்படின்னா ஒரு டாஸ்மாக் ஏலம் எடுக்கணும்னா அதுக்கு ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கணும், அரசியல் பேக்ரவுண்ட் இருக்கணும். அந்த மாதிரி நிறைய ரெக்கமெண்டேஷன் மூலியமா தான் ஒரு கடையை ஏலம் எடுக்க முடியும். இங்க கள்ளுக்கடை ஏலம் எடுக்கணும்னா என்ன ப்ரொசீஜர் சார்?
இங்க அரசியல் எல்லாம் இல்லை. நீ முதல்ல இருந்து எடுக்கிறவங்க ஷாப்பில் ஏலம் எடுக்கிறாங்கல்ல, அவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க யார் வேணாலும் வந்துட்டு காசு இருக்கவங்க வந்து எடுக்கலாம், எல்லாம் யாருக்கு வேணாலும் கொடுப்பாங்க. அங்க வந்து அரசியல்ல வந்து ரெண்டே ரெண்டு டீம் தான் இருக்கும், ஆப்போசிட் ஃப்ரெண்டு ஆப்போசிட், அதுதான். இங்க அப்படி இல்லை, இருக்கிறவங்க எடுப்பாங்க ஏலத்துக்கு, ஒவ்வொரு ரேட்டுக்கு அனுசரிச்சு எடுப்பாங்க. அவங்க இத்தனை ஷாப்புன்னா இத்தனை ஷாப்பு எடுப்பாங்க.
இங்க ஏலம் எடுக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு பே பண்ணிருக்கீங்க ஒரு கடைக்கு?
அப்படி இல்லை, அது ஒரு இதுதான் காம்படிஷன்.
லாட் இதுல எவ்வளவு வருதோ காம்படிஷன்ல?
காம்படிஷன்.
எப்படின்னா ஒரு டைம் முடிஞ்சு வேலை முடிஞ்சு வர்றாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த ஒரு அப்படியே ஓடிட்டு இருக்கு கேரளா பொறுத்த வரைக்கும்.